அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 20ஆம் தேதி, அதாவது 3/5/2024 ஆண்டு மே மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த மங்களகரமான வெள்ளிக்கிழமையில, அதாவது பெண் தெய்வங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த நன்னாளில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு நவ கிரகங்களுடைய ஆட்சியினால் இந்த நாளில் சாதகமான பலன்கள் இருக்கா, பாதகமான பலன்கள் இருக்கா, இந்த நாளில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் யார் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இன்னொரு சிறப்பும் இருக்குங்க. நல்ல சுபமுகூர்த்த தினம். ஏதாவது புதுசாக முயற்சிகள் செய்கிறீங்க, வியாபாரத்தை பெருக்கணும், ஒரு பொண்ணு பார்க்க போகணும், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே தொடங்குவதற்கு அற்புதமான நாள். புரியுதுங்களா? பொதுவாகவே நாலு கிழமையை பார்க்காம இப்போ ஏதாவது ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா, புதன்கிழமை செஞ்சிடலாம்ப்பா, வெள்ளிக்கிழமை செஞ்சிடலாம்ப்பா அப்படின்னு, அதாவது புதன்கிழமையை தவற விட்டவங்க யாராக இருந்தாலும் வெள்ளிக்கிழமை நல்ல நாள்ப்பா, அன்னைக்கு செஞ்சுக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நாளில் சுபமுகூர்த்தமும் சேர்ந்து வந்துச்சுனாக்கா எப்படிங்க? ரொம்பவே அற்புதமான அமைப்பில் நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு பலன்கள் கிடைக்கும். சரி, இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த நாளில் சிம்ம ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் ஸ்ரீ வாராகி அம்மனை போற்றி போற்றி. திரும்பவும் சொல்கிறேங்க, ஓம் ஸ்ரீ வாராகி அம்மனை போற்றி போற்றி. கலியுகத்தின் நாயகியாக இருக்கக்கூடிய அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரைக்கும் நம்மளை காக்கும் கடவுளாக வலம் வரக்கூடிய வாராகி அம்மனை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாக்க உங்களுடைய கஷ்டங்கள் விலகும். முக்கியமாக எதிரி தொல்லைகள் நீங்கும். பில்லி, சூனியம், ஏவல், கண்திருஷ்டி இப்படி எதுவாக இருக்கட்டும் காணாமல் போகும். நீங்களே வழிபாடு செய்கிறீங்கனாலையும் கூட மற்றவங்களுக்கு கெட்டது நினச்சி வழிபாடு செய்யாதீங்க, அது உங்களுக்கே திரும்பிடும். நீங்கள் வேண்டதை வந்துட்டு இந்த அம்மன் வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. கலியுகத்தின் நாயகியாக இருக்கக்கூடிய இவங்க வந்து நீங்கள் வேண்டக்கூடிய வேண்டுதல் நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஒருவேளை நீங்கள் வேண்டக்கூடிய வேண்டுதல்னால அவங்க பாதிக்கப்படுறாங்க அப்படின்னாக்கா அவங்க பாதிக்கப்பட்டு மனசு நொந்து போகிறாங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்க வடிக்கக்கூடிய கண்ணீருக்கான பாவத்தை உங்கள் கணக்கில் சேர்த்துருவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாராக இருந்தீங்கனாலும் சரி, தாயே என்னோட கஷ்டத்தை போக்கி கொடு, உனக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, என்னை சுற்றி என்ன சூழ்ச்சி நடக்குது, இந்த மாதிரி பொதுப்படியாக வேண்டிக்கோங்க, சுயநலமாக வேண்டாதீங்க. புரிஞ்சுதுங்களா? ஏன்னா கேட்டதை உடனடியாக நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய துடுக்கான தெய்வங்க. புரிஞ்சுதுங்களா? பார்ப்பதற்கு என்னமோ உக்கிரமாக இருந்தாலும் அப்படியே குழந்தை உள்ளம் கொண்டவள்.
புரியுதுங்களா? இவங்களை இந்த நாளில் அதிகாலையில் இருந்து நீராடி முடிச்சுட்டு உங்கள் வீட்டிலையே உங்களோட பூஜை அறையில் வந்து பார்த்தீங்கன்னாக்க வாராகி தாயாருடைய சிலைகள் இருந்தாலும் சரி, இல்லை படம் இருந்தாலும் சரி, மேடம் எதுவுமே இல்லை அப்படின்னாலும் சரி, 2 மண் அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அந்த தீப ஒளியில் வாராகி அம்மனே இருக்கிறதா நினச்சி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படும். முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய வாராகி அம்மனுடைய ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. அங்கே போனீங்கன்னாவே உங்களுக்கு வந்து எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இலுப்பை எண்ணெயில் தீபம் போட்டிங்கனாக்கா அதுக்கு ஒரு மாதிரியான பலன்கள் இருக்குது. அடுத்ததாக தேங்காயை உடைச்சி அந்த தேங்காயில் நல்லெண்ணெய் தீபம் போட்டிங்கன்னா அதுக்கு ஒரு மாதிரியான பலன்கள் இருக்குது. புரியுதுங்களா? நிறைய சூட்சுமங்கள் இருக்குது வாராகி அம்மனை வழிபாடு செய்ய. இது எதுவுமே வேண்டாம். சிம்பிளாக 2 மண் அகல் விளக்குகளை எடுத்துக்கோங்க, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க, சிறப்பு. உங்களுடைய கஷ்டங்கள் விலகணும் அப்படின்னாக்கா சிகப்பு நிற துணிகளால் நீங்கள் வந்து திரி போட்டு விளக்கேற்றுனீங்க அப்படின்னாக்கா உங்கள் கஷ்டங்கள் தீருங்க உடனடியாக. இப்போ இந்த வாரம் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னாக்கா அடுத்த வாரம் நீங்கள் அந்த ஆலயத்துக்கு செல்வதற்கு முன்னாடியே உங்களுடைய பிரச்சனைகள் நல்ல ஒரு சுமூகமான நிலையில் இருக்கும். புரியுதுங்களா? இன்னொரு விஷயம் சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கோங்க. அந்த அம்மனை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு சக்கரவள்ளி கிழங்குனா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி வெள்ளத்தில் பானகம் செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. இந்த மாதிரி நைவேத்தியங்களை நீங்கள் கொடுக்குறப்போ அவங்களுடைய மனசு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா குதூகலிக்கும். ஒன்றுமே இல்லை, வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுங்களுக்கு பிடிச்ச மாதிரியான உணவை நம்ம சமைச்சு கொடுத்தோம்னாக்கா எப்படி சந்தோஷப்படுவாங்களோ அந்த மாதிரி தான். புரியுதுங்களா? இன்னொரு விஷயம், அவங்கள பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட எந்த எதிர்பார்ப்பும் வைக்க மாட்டாங்க. எதுவுமே இல்லாமல் கூட நீங்கள் போய் வெறுமனா கூட கும்பிட்டுட்டு வரலாம். அவங்க ஒன்றும் தப்பாகவே எடுத்துக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? இன்னொரு விஷயம், அவங்க கிட்ட உரிமையாக சண்டை போட்டு உங்களுடைய வேண்டுதல்களை வைங்க, நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பாங்க. இது நான் முன்னாடி பல விஷயங்களில் சொல்லியிருக்கேன், பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். என்னென்னா, தஞ்சை பெரிய கோயிலுக்கு கட்டுறதுக்கே சோழ மன்னர் ராஜராஜ சோழனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த தாயாருடைய வழிபாட்டுக்கு பின்னர் தான் அதை வந்து ஈஸியாக கட்டி முடிச்சாராம். இப்படிப்பட்ட டெக்னாலஜி இருக்கக்கூடிய காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோயிலை கட்டணும் அப்படின்னாக்கா எத்தனை நூறு வருஷம் ஆனாலும் நம்மளால் கட்ட முடிஞ்சிருக்காது. ஏன்னா அதோடைய வேலைப்பாடுகள் அந்த மாதிரி, சிற்பங்கள் ஒவ்வொன்றும் அந்த அளவுக்கு நுணுக்கங்கள். மேலே வந்துட்டு விமானத்தை வைக்கிறதுக்கே நம்மளால் முடிஞ்சிருக்காது. ஸோ எந்த ஒரு டெக்னாலஜியும் இல்லாத காலத்திலே அவர் அப்படி ஒரு அற்புதமான கோயிலை கட்டி முடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த தாயாருடைய துணை இருந்திருக்கு. இப்போவும் அவங்களுக்கு பூஜை முடிச்சுட்டு தான் உள்ளே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு பூஜையே நடக்குது. புரியுதுங்களா? தெரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொரு கடவுளையும் வழிபாடு எந்த அளவுக்கு நமக்கு உத்தமம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வழிபாடை மேற்கொள்ளுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, இது சிம்ம ராசிக்கு மட்டும் சொல்கிறேன்னா அப்படின்னாக்க தயவு செஞ்சு நினைக்காதீங்க, எல்லாருக்குமே பொருந்தும்.
புரியுதுங்களா? ஒரு சிலர் நினைப்பீங்க, என்ன இந்த மேடம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம ராசிக்கு மட்டுமே போடுறாங்க, மற்ற ராசிகளுக்கும் வந்துட்டு பலன்கள் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும், எங்கள் வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மற்ற ராசிகள்லாம் இருக்காங்களே அப்படின்னு நினச்சிங்கனாக்கா எந்த ராசிக்கான பலன்கள் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஏன்னா அதுக்கான ரெஸ்பான்ஸை பொறுத்து தான் நம்ம வந்து அதுக்கு வேலை செய்ய முடியும். ஏன்னா இந்த வீடியோ பதிவு செய்யறதுக்கு உங்களுக்கான நாளுடைய கணிப்பை வந்துட்டு நம்ம மேற்கொள்கிறதுக்கே வந்து கிட்டத்தட்ட நிறைய டைம் எடுத்துக்க தான் செய்யுது. புரியுதுங்களா? ஸோ அதையும் கருத்தில் கொண்டு தான் சொல்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கு ராசி பலன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இல்லை குரு பெயர்ச்சியை பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னாலையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். மற்ற ராசிகளுக்கான வீடியோ பதிவும் அடுத்தடுத்த நாட்களில் போடுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படுத்திக்கலாம். சரிங்க, அந்த வகையில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நல்ல சுபமுகூர்த்த நாள், வெள்ளிக்கிழமை வாராகியம்மனை வழிபாடு செய்யுங்க, ஒரு நல்ல காலம் பிறக்கும். சரிங்களா? சொல்லிட்டீங்களா? 3 முறை முடிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்லேயே 3 முறை பதிவிடுங்க. சரிங்க, இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு? இந்த நாளில் உங்களுடைய செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வுகள் விலகும். ஒரு 2-3 நாட்களாக எந்த ஒரு செயல்பாடுகள்லையும் பெருசாக வந்துட்டு ஈடுபாடு இல்லாமல் ஒரு அமைப்பில் இருந்தீங்க இல்லையா, அந்த சோர்வு தன்மை விலகும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் அமைதி உண்டாகும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் நல்ல மகிழ்ச்சிகரமான செய்திகள் கிடைக்க பெறுவீங்க. அடுத்த சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை விலகும். அடுத்த உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு சக ஊழியர்களின் ஆதரவால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கான ஒரு யோகமான அமைப்பு இருக்குது. அடுத்து உங்களுடைய நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களின் வட்டம் விரிவடையும். மேலும் உங்களுடைய மனசில் இருந்த சஞ்சலங்கள் விலகும். மனதளவில் புதுசாக ஒரு நம்பிக்கை உண்டாகும். மேலும் உபரி வருமானம் சம்பாதிப்பதற்கான ஒரு வழியை இந்த நாளில் கண்டுபிடிச்சிருவீங்க. ஒரு ஆக்கப்பூர்வமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிறப்பாக சொன்னாக்க சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் ரொம்பவே சுறுசுறுப்பாக செயல்படுவதற்கான ஒரு நாளாக இருக்குது. அடுத்த உறவினர்கள் வகையில் உறவுக்காரங்களுடைய உதவியினால் சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே சாதகமாக முடியும். அடுத்த நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த பணம் இன்று உங்கள் கைக்கு வந்து சேருங்க. தனவரவு தாராளமாக இருக்குது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிணக்குகள் விலகி அந்யோன்யம் அதிகரிக்கும். மேலும் உங்களுடைய எதிரிகளால் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த இடையூறுகள் விலகும்.
அடுத்ததாக சிம்ம ராசிக்காரங்க யாராச்சும் கடன் வாங்கியிருக்கீங்க, ரொம்ப நாளாக அந்த கடன் திருப்பி தர முடியல அப்படின்னு வருத்தத்தில் இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பழைய கடனாகிய அந்த கடனை இன்னைக்கு திருப்பி தருவதற்கான யோகமான அமைப்பு இருக்குது. அதற்கான பணவரவு தாராளமாக இருக்கும். அடுத்ததாக வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனையும் லாபமும் வழக்கம் போலவே இருக்குங்க. மேலும் இந்த நாளில் பெண் தெய்வங்களுடைய வழிபாடையும் தாண்டி முருகப்பெருமானையும் சேர்த்து வழிபாடு செய்யுங்க, மகிழ்ச்சி அதிகரிக்கும். மேலும் ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்கிறேன். மனைவி மக்கள் மனம் கோணாமல் நடந்து கொள்வது உங்களுக்கு நிம்மதியை நிலைநிறுத்தும். வேலை திறமையால் உங்களுடைய உற்பத்தியை அதிகப்படுத்துவீங்க. போட்டி பந்தயங்களில் ஈடுபட்டீங்க அப்படின்னாக்க சாதகமான நிலையை அடைவீங்க. ஒரு சிலருக்கு ஆஸ்துமா பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட தந்தையை மருத்துவமனையில் சேர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதாவது தாய் தந்தையருடைய உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கிறத மென்ஷன் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன். அடுத்து திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு இல்லைங்க, அமோகமாக இருக்குது. புரியுதுங்களா? அடுத்ததான் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு எப்படி மேடம் இருக்குது இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னா, உங்களுடைய ஆன்மீக நாட்டம் காரணமாக குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அது உங்களுடைய தலைமையில் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய பேச்சுக்கு மரியாதையும் மதிப்பும் கொடுப்பாங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நகை வாங்குவதற்கான யோகமான அமைப்பு இருக்குது. அதுவே வேலையில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் பணி இடங்களில் உங்களுடைய புகழ் நிலைக்கும். ஒரு சிலருக்கு உயர் அதிகாரிகள்கிட்ட இருந்து பாராட்டுகள் வந்து சேரும். சக ஊழியர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென் மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சோர்வான நாளாக நீங்கள் உணர்வீங்க. இருந்தாலும் பிற்பகலுக்கு மேலே உங்களுடைய அந்த மந்தத்தன்மை விலகும். குறிப்பிட்டு சொன்னாக்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திடீர் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. மேலும் இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு உண்டாகும். வியாபாரிகளுக்கு உங்களுடைய எண்ணம் போலவே வரவு அதிகரிக்கும் நாளுங்க. அடுத்த பூரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்பாடுகளில் இருந்து வந்த எதிர்பார்ப்பு தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னதான் உங்களுடைய செயல்பாடுகளில் நெருக்கடிகள் தோன்றினாலும் நீங்கள் கவனமுடன் செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா இந்த நாள் உங்களுக்கு சாதகமான ஒரு நாளாக அமையுங்க. மேலும் கடன் விஷயத்தில் மட்டும் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. ஒரே வரியில் சொன்னாக்க இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் உங்களுடைய மந்தத்தன்மை விலகும். அடுத்த உத்திரம் 1ஆம் பாதம் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு நம்பிக்கை உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்குது. மேலும் இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது.
குறிப்பிட்டு சொல்லணுன்னாக்கா குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும், நீங்கள் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும், உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு உத்திரம் நட்சத்திரக்காரர்களே. இன்னும் சிறப்பாக இருக்க சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் வாராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னாக்க கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். இதை தாண்டி இன்னொரு விஷயம் ஒரு ரிக்வஸ்ட்டாக கூட வச்சுக்கிறேன். யாருக்காவது உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு, ஏதாவது வந்துட்டு உங்களுடைய வேண்டுதல்களுக்கு நாங்கள் வேண்டிக்கணும் அப்படின்னு நினச்சினாலும் சரி, கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்காக உங்களுடைய பெயரையும் உங்களுடைய வேண்டுதல்களையும் குறிப்பிட்டு நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம். உங்களுடைய வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேற நாங்கள் உங்களுக்கு துணையாக இருப்போம். முக்கியமாக யாருக்காச்சும் உடல் ஆரோக்கியம் தேறி வரணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக பதிவிடுங்க, நாங்கள் உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம். இதே அது மாதிரி யாராவது பதிவிடுறாங்க அப்படின்னாக்கா மற்ற அன்பர்களும் நண்பர்களும் அவங்களுக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் அன்பை பகிர்வது மட்டுமே ஆன்மீகம் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கும். சரிங்களா? எல்லோருக்கும் எல்லாமே நல்லதாகவே நடக்கணுங்கிறது தான் நம்மளுடைய கான்செப்ட். புரிஞ்சுதுங்களா? நன்றிங்க, வணக்கம்.